பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். அரசாங்க அதிகாரிகள், அது உயர் பதவியில் இருக்கிற அதிகாரிகள் பல நேரத்துல சில அமைச்சர்களோட அந்த அழுத்தத்திற்கு ஆளாவாங்க. அந்த காலகட்டத்தில் அவங்களால அதை எதிர்த்து பேச முடியாது. ஆனா இந்த மாதிரி அதிகாரிகள் பல பேர் அவங்க அந்த பணிக்காலம் முடிஞ்சு ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமா இதை பத்திலாம் வெளியில பேசியிருக்காங்க. சில பேர் வந்து சுயசரிதையெல்லாம் எழுதியிருக்காங்க. அப்படிதான் நம்மளுடைய முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்த திரு subbarao அவர்கள் ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த புக்கில் குறிப்பா upa, அதாவது மன்மோகன் சிங் அவர்கள் காலத்துல எப்படி வந்து நிதி மேலாண்மை இருந்தது, RBI வந்து எப்படி இவங்க ப்ரெஷரைஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. அதுல குறிப்பா நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதியா இருந்த பிரணாப் முகர்ஜி, அவர் தான் அந்த காலத்துல வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருந்தார். அவரை பத்தியும் அதுக்கப்புறம் வந்து திரு ப chidambaram அவர்களை பத்தியும் இந்த புக்ல எழுதியிருக்காரு. அவங்க வந்து எப்படி ரிசர்வ் பேங்கை ப்ரெஷர் பண்ணாருன்னு எழுதியிருக்காரு. இதை பத்தின ஒரு ஆர்டிக்கல் பிசினஸ் டுடே அப்படிங்கிற அந்த நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த புக்ல என்ன எழுதியிருக்காரு, அந்த காலகட்டத்துல ரிசர்வ் பேங்க்குக்கும் சென்ட்ரல் பேங்க்குக்கும் எந்த விதமான ப்ரெஷர் இருந்தது, எல்லாத்தையும் பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். கொஞ்ச நாள் முன்னாடி நம்மளுடைய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, இந்த upa அப்படின்னு சொல்லக்கூடிய திரு மன்மோகன் சிங் தலைமையிலான அந்த ஆட்சி நடந்துட்டு இருந்த அந்த காலத்துல இந்தியாவினுடைய நிதி மேலாண்மை ரொம்பவே மோசமா இருந்தது. அப்ப வந்து இந்தியா வந்து ஃப்ரெஜைல் எக்கானமியா இருந்தது. நம்மளுடைய inflation வந்து டபுள் டிஜிட்ல இருந்தது. நம்மளுடைய பேங்கோட நான் பர்ஃபார்மிங் அசெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வாராக்கடன்கள் கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீதம் இருந்தது. நம்மளுடைய ஃபாரெக்ஸ் ரிசர்வ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்நிய செலாவணி கையிருப்பு வந்து ரொம்பவே கம்மியா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கானதுதான் இருந்தது. ஸோ நம்மளுடைய எக்கானமி வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தது அப்படின்னு சொல்லி பல ப்ரூஃப், அதாவது இந்த ஐஎம்எஃப்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டோட அந்த ரிப்போர்ட் எல்லாம் எடுத்து அவங்க ஒரு வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இதை சொல்லியிருந்தாங்க. இப்ப திரு subbarao அவர்கள், அவருடைய முழு பேர் பார்த்தீங்கன்னா டுவூரி subbarao அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து ரிசர்வ் பேங்க் கவர்னரா இருந்திருக்காரு. எப்பன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் ஐந்து வருட காலங்கள். அவர் வந்து இந்த காலகட்டங்கள்ல ரிசர்வ் பேங்க்குக்கு எப்பேற்பட்ட பிரஷர், எந்த விதமான அழுத்தம் கொடுக்கப்பட்டது, அதுவும் திரு பிரணாப் முகர்ஜி மற்றும் திரு ப chidambaram அவர்களால எந்த விதத்துல பிரஷர் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரிசர்வ் பேங்க் கவர்னர் ஆகிறதுக்கு முன்னாடி திரு subbarao அவர்கள் வந்து இந்தியாவினோட ஃபைனான்ஸ் செக்ரட்டரியா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு காலகட்டங்கள்ல இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஐந்து வருடங்கள் ரிசர்வ் பேங்கோட கவர்னரா இருந்திருக்காரு. இவர் சொல்லியிருக்கிற ஒரு வாக்கியம் என்ன அப்படின்னா, Pranab Mukherjee Chidambaram used to pressurise R B I to present rosier picture of growth. அதாவது இந்தியாவின் வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப வந்து சிறப்பா வளர்ந்துட்டு இருக்கோம், இன்னும் கலோக்கியலா சொல்லணும் அப்படின்னா பாலாறும் தேனாரும் ஓடுது அப்படின்னு சொல்லி ஒரு இம்ப்ரெஷனை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ரிசர்வ் பேங்க் மேல ப்ரெஷர் கொடுத்தாங்க. நம்மளுடைய inflation கண்ட்ரோல்ல இருக்குன்னு காட்டணும், நம்மளுடைய வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் ரொம்ப கம்மியா தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரிசர்வ் பேங்கோட அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் மீறி எங்களுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இவர் ஒரு புக் எழுதியிருக்காரு. என்னன்னா Just a Mercenary Notes from My Life and Career. இதுதான் அந்த புஸ்தகத்தோட பேரு. இதுல இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, இந்த ரிசர்வ் பேங்க், சென்ட்ரல் பேங்க்குங்கிறது ஒரு அட்டானமஸ் பாடி, இது தன்னிச்சையா செயல்படக்கூடியது அப்படிங்கிறத வந்து இங்க அதுக்கான புரிதலே இல்லாம இருந்தாங்க. லிட்டில் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் சென்சிட்டிவிட்டி அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்காரு. இது தன்னிச்சையா செயல்படணும் அப்படிங்கிற அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கூட இல்லாம அந்த ரிசர்வ் பேங்க் மேல ப்ரெஷர் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாகவும் இருந்திருக்காரு, அப்புறம் ரிசர்வ் பேங்கோட கவர்னராகவும் இருந்திருக்காரு. இவர் எழுதியிருக்கிற அந்த புக்கில் குறிப்பாக ஒரு சாப்டர் எழுதியிருக்காரு. அந்த சாப்டரோட ஹெட்டிங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா Reserve Bank as government's cheerleader. Cheerleader அப்படின்னா என்னன்னு பார்த்திருப்பீங்க. இந்த விளையாட்டுலலாம் அந்த விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக பெண்களை நிறுத்தி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ரிசர்வ் பேங்கை யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக இந்த ரிசர்வ் பேங்கோட ரேட் கட், அதாவது ரிசர்வ் பேங்க் ஒரு ஒரு வாட்டியும் இந்த repo rate, reverse repo rate அதெல்லாம் பொறுத்து தான் வந்து இவங்க கொடுக்குற ரேட் என்ன அப்படின்னு கட் இது சொல்லுவாங்க. அதை பொறுத்து தான் நம்ம வந்து நம்ம வாங்கக்கூடிய அந்த ஹவுசிங் லோனுக்கான இன்ட்ரெஸ்ட், இல்லைனா பேங்க் நம்ம போடக்கூடிய டெபாசிட்டுக்கான இன்ட்ரெஸ்ட், இது எல்லாமே ரிசர்வ் பேங்க் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரேட்டை பேஸ் பண்ணி தான் டிசைட் ஆகும். ஆனால் அந்த ரிசர்வ் பேங்க் இதை எப்படி டிசைட் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நாட்டினுடைய எக்கானமி அதுக்கான சனி தனியான டீம் எல்லாம் இருக்கும். ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு அட்டானமஸ் பாடியாக தான் இருக்கும். அதை மீறி இவங்க வந்து இப்படி தான் இருக்கணும், இவ்வளோதான் ரிசர்வ் பேங்க் ரேட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையுமே ப்ரெஷர் பண்ணாங்க. கிட்டத்தட்ட எங்களை வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு சியர் லீடராக தான் உபயோகப்படுத்துனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் இன்னொரு சம்பவத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னா, இரண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து பன்னெண்டு வரைக்குமான காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய inflation ரொம்பவே ஹையா இருந்தது. அந்த காலத்துல இந்தியாவினுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தவர் திரு பிரணாப் முகர்ஜி. இவர் லேட்டர் வந்து இந்தியாவினுடைய ஜனாதிபதி ஆகிறாரு. அப்போ ஃபைனான்ஸ் செக்ரட்டரியா இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் மரியம் அண்ட் கௌஷிக் பாசு அப்படிங்கிறவங்க. இவங்க எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, they brought they contested our estimate. நாங்கள் வந்து இந்த ரிசர்வ் பேங்க் இந்த குழு சேர்ந்து இப்படிதான் வந்து ஒரு ரேட் கட் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எஸ்டிமேட் வச்சிருந்தோம். அதை அவங்க கண்டெஸ்ட் பண்ணாங்க. பட் அவங்களுடைய அந்த எஸ்டிமேட் பார்த்தீங்கன்னா வாஸ் பேஸ்ட் ஆன் அசம்ஷன்ஸ். இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு அசம்ஷன் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து ஒரிஜினலாக ஒர்க் அவுட் பண்ணி வச்சிருக்கிற அந்த எஸ்டிமேட்ஸை வந்து எங்க கிட்ட கண்டெஸ்ட் பண்ணாங்க, இல்லை இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் எந்த விஷயம் அவர் ரொம்ப வருத்தப்படுத்துச்சு அப்படின்னு சொல்றாருன்னா, இந்த டிஸ்கஷன் வந்து அப்படியே ஒரு ஆர்குமெண்ட் ஆச்சு. கடைசியா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, Reserve Bank should project a higher growth rate. அதாவது இப்போ நம்ம வந்து இந்த வருஷம் நம்மளோட ஜிடிபி வந்து ஆறு பர்சன்ட் வளர்ந்துருக்கோம் இல்லை எட்டு பர்சன்ட் வளர்ந்துருக்கோம் அப்படின்னா நீங்க அதை பத்து பர்சன்ட்னு காமிங்க அப்படின்னு சொல்லி we were forced. அது மாதிரி இன்ஃப்ளேஷனையும் கம்மியாக காமிங்க. ஸோ அந்த காலகட்டங்களில் குறிப்பாக அந்த பன்னெண்டு காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப பத்து புள்ளி அஞ்சோ ஏதோ இருந்தோம் நம்மளோட inflation. அதை நீங்கள் கம்மியாக காமிக்கணும், அப்போ தான் அந்த மக்களோட சென்டிமெண்ட்ஸை வந்து நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். நீங்கள் ஒரிஜினல் ரேட் என்னவோ ஆனால் நீங்கள் இப்படி தான் காட்டணும் அப்படின்னு சொல்லி we were literally pressured அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காருன்னா, it also dismayed me that the Ministry of Finance would seek a higher estimate for growth while simultaneously arguing for a softer stance on the interest rate without seeing the obvious inconsistency between the two demands. இது அவருடைய வார்த்தைகள் தான். இவர் அவர் புக்கில் எழுதியிருக்கிற அதே வார்த்தைகள் தான். அந்த வார்த்தைகள்ல என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இந்த கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு நீங்கள் ஹையர் க்ரோத்தை காமிங்க, நீங்கள் வந்து இப்போ இதை விட அதிகமான க்ரோத்தை காமிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களை ப்ரெஷரைஸ் பண்ணாங்க. அதே நேரத்தில் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸை நீங்கள் ரொம்ப கம்மியாக தான் வச்சிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஹவுசிங் லோனில் வாங்குற இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் உங்களோட பர்சனல் லோன், கார் லோன் எதுவாக இருக்கட்டும், நீங்கள் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ரொம்பவே கம்மியாக வச்சுக்கணும், ஆனால் கண்ட்ரியோட க்ரோத்தை ரொம்ப அதிகமாக காமிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களை ப்ரெஷரைஸ் பண்ணாங்க. இது ரெண்டுக்கும் இருக்கிற அந்த இன்கன்சிஸ்டன்சி, எப்போ இந்த இந்த வட்டி விகிதம் அதிகமாக இருக்கும்போது தான் எங்களுடைய வளர்ச்சியையும் எங்களால் காமிக்க முடியும், இல்லைன்னு சொன்னால் ஒரு ஹையர் ப்ராஃபிட்டை காமிக்க முடியும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ப்ராஃபிட் அதிகமாக காமிக்கணும், பட் உங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கணும்னு சொல்லி அந்த இன்கன்சிஸ்டன்சியை புரிஞ்சுக்காம எங்களை ப்ரெஷரைஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. RBI வந்து ரொம்ப தெளிவான முடிவு எடுத்தோம், ஸ்திரமான முடிவு எடுத்தோம். என்னன்னா RBI வந்து ஒரிஜினலான க்ரோத் என்னவோ அதை தான் காமிக்க முடியுமே தவிர்த்து மக்கள் மேல, மக்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் மேல அதிருப்தி வரக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் ஒரு முடிவு எடுக்க முடியாது. எங்களுடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து கன்சிஸ்டண்டா எங்களுடைய அந்த பாலிசியை பொறுத்து எப்படி இருக்கும், ஒரிஜினலான க்ரோத் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர்த்து இந்த கவர்மெண்ட் அவங்களுடைய தவறுகள், அவங்களுடைய அந்த தவறுகளை டிங்கர் பண்றதுக்காக நாங்கள் வந்து இங்கே ஒரு inflation ஐ கம்மியாக காமிக்கிறதோ இல்லை நம்ம க்ரோத் ரேட்டை அதிகமாக காமிக்கிறதோ பண்ண முடியாது. இந்த வேலைகள்லாம் பண்ணணும்னா அதை கவர்மெண்ட் தான் பண்ணியிருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி RBI முடிவெடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுலயும் குறிப்பா இரண்டாயிரத்தி பன்னெண்டுல திரு ப chidambaram அவர்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டரா திரும்பி வந்ததுக்கு அப்புறமா இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, he very much wanted a softer monetary regime and put enormous pressure on the R B I to lower the interest rates. அதாவது அவர் வந்து ரொம்ப எனார்மஸ் ப்ரெஷர், ரொம்ப அதிகப்படியான அந்த அழுத்தத்தை RBI க்கு கொடுத்தாரு. On objective considerations I could not oblige him though. அவர் எவ்வளவுதான் ப்ரெஷர் பண்ணாலும் எங்களால் அதை பண்ண முடியாது, எங்களால் அதை செயல்படுத்த முடியாது. RBI ங்கிறது ஒரு அட்டானமஸ் பாடி, இங்கே எங்களால் அந்த கவர்மெண்ட்டோட எல்லா விதமான அந்த ப்ரெஷருக்கும் எங்களால் சக்கமாக முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா ஃபைனலாக ப chidambaram அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, growth is as much a concern as inflation. If the government has to walk alone to face the challenges of growth, we will walk alone. அதாவது எங்களோட RBI கோஆப்ரேட் பண்ணல, நாங்கள் மட்டும்தான் இந்த இதில் பாதையில் தனியாக போகணும் அப்படின்னு அதையும் பண்ணுறதுக்கு நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கோவத்தில் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் அரசாங்க அதிகாரியாக இருக்கும்போது அவரால் முடிஞ்ச வரைக்கும் இதை ரெசர்ச் பண்ணி பார்த்திருக்காரு subbarao அவர்கள். அதுக்கப்புறம் இது இத்தனை வருடங்கள் கழிச்சு இப்போ வந்து ஒரு புஸ்தகமாக எழுதியிருக்காரு. திரு subbarao அவர்கள் வந்து ஒரு ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தவர் தான். இவர் எந்த கட்சியை சார்ந்தவர் இல்லை. இவர் பதவியில இருக்கிற காலம் வரைக்கும், அதாவது ரிட்டையர் ஆகுற வரைக்கும் இவர் இதெல்லாம் எதுவுமே பேச முடியாத நிலைமையில தான் இருந்திருக்காரு. இப்போ அவரோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா சில காலங்கள் கழிச்சு இவர் ஒரு புக் எழுதியிருக்காரு. அதுல இந்த சம்பவங்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இவர் வந்து ரெண்டு பேரை குறிப்பிட்டிருக்காரு. அது நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு பிரணாப் முகர்ஜி அவர்கள், இன்னொன்று வந்து நம்மளுடைய முன்னாள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் திரு ப chidambaram அவர்கள். திரு பிரணாப் முகர்ஜி அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இல்லை, ஆனால் திரு ப chidambaram அவர்கள் இதுல இருக்காரு. அவரை தான் பல இடங்கள்ல நேரடியாக குற்றம் சாட்டியிருக்காரு திரு subbarao அவர்கள். இது வரைக்கும் திரு ப chidambaram அவர்கள் இதை மறுத்தோ இல்லை இதுக்கு வந்து ஏதோ ஒரு விளக்கம் கொடுத்தோ ஒரு காணொலியோ இல்லைனா ஒரு ப்ரெஸ் மீட்டோ இல்லை ஏதோ ஒரு Twitter ல ஒரு எக்ஸ் ஹேண்டில் ஒரு ட்வீட் கூட போட்டதா எனக்கு தெரியல, நான் அப்படி எதுவும் பார்க்கல. அந்த மாதிரி ஒருவேளை விளக்கத்தை எங்கேயாவது திரு ப chidambaram அவர்கள் கொடுத்தாங்கன்னா அதையும் கண்டிப்பா நம்ம பாரதத்தின் கதையில பேசுவோம். ஆஹ் கிட்டத்தட்ட நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேக்சுவலான விஷயம் அப்படிங்கிறது வந்து இந்த விஷயத்துலேருந்து ப்ரூவ் ஆகுது. ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த ஒயிட் பேப்பரை சப்மிட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதுக்கான ஃபேக்ட் எல்லாம், உண்மையான அந்த தரவுகள் எல்லாம் ஐஎம்எஃப் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை இந்தியாவோட அந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்தா சொன்னாங்க. அப்போ ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க, இல்லை இல்லை இது இப்படி இல்லை, இதை வந்து இவங்க தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த காலகட்டங்களில் RBI யோட கவர்னராக இருந்த திரு subbarao அவர்களே அந்த இடத்துல வந்து நாங்கள் ரோசியர் பிக்சர் காமிக்கிறதுக்காக, அதாவது எல்லாமே நல்லா இருக்குன்னு காமிக்கிறதுக்காக we are pressurised, inflations கம்மி பண்ணுன்னு சொன்னாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. பார்க்கலாம், இதுக்கு வந்து காங்கிரஸ்லேருந்து திரு சசி தரூர் அவர்களோ, இல்லைனா திரு ப chidambaram அவர்களோ, இல்லைனா இன்னும் வேற யாராவது congress பீப்புள் இதை பற்றி எதிர்த்து பேசுகிறாங்களா, இல்லை இவருக்கு ஏதாவது பதில் சொல்கிறாங்களா, வேற ஏதாவது விளக்கம் சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். இந்த காணொலி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.